வணக்கம் நண்பர்களே. தமிழக பாரதிய ஜனதா குறித்து தான் அடுத்த செய்தியும். இந்த தமிழக பாரதிய ஜனதா கட்சியில் இப்போது இந்த நிர்வாகக்குழு ஒரு தலைவராக இருக்கிற H ராஜா, இவர் கேரள தேர்தல் மேலிட பார்வையாளராக இருந்தார். அதிலிருந்து பதவி பறிக்கப்பட்டது. அதிலிருந்தே கொஞ்சம் அப்செட்டில் இருந்த மாதிரி ஒரு செய்தி. இப்போ அவருக்கு வந்து இந்த நிர்வாகக்குழுடைய தலைவர் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. எது? மாநில நிர்வாகக்குழு. எதில்? தமிழக பாரதிய ஜனதா கட்சியில். இப்போது இவருக்கு இவர் வந்து ஒரு வெளிச்சத்துக்கு மத்தியில் வந்துட்டார். ஒரு லைம் லைட்டில் வந்த உடனே அவருக்கு சந்தோஷம். அவர் உடனே சந்தோஷத்தில் என்ன வேணாலும் பேசலாங்கிற மாதிரி, அவர் எப்போதுமே கொஞ்சம் அதிரடி பேச்சாளர். அவர் பேசிக்கிட்டு, அவர் ஏற்கனவே கவர்னர் பதவியை எதிர்பார்த்து இருந்திருக்கிறாரு. ஆனால் இப்போ நிர்வாக குழுவினுடைய தலைவராக அவரை நியமித்து ஒரு ஒரு சமாதானம், சின்ன சமாதானம் பண்ணியிருக்காங்க. இப்போது இவருக்கு இவர் வந்து உறுப்பினர் சேர்க்கை அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி நடத்தும். ஒரு கோடி பேர் சேர்க்கணும் அப்படிங்கிறது ஒரு இலக்காக மேலிடம் அறிவிச்சிருக்கு. தமிழ்நாட்டில் த தமிழக பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு கோடி பேர் உறுப்பினர்களாக சேரணும் அப்படின்னு ஒரு இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. இதுக்காக நடந்த கூட்டங்கள், அதுக்காக நடந்த முயற்சிகள் வந்து அஜ்ராஜாவுக்கு ஒரு பெரிய திருப்தியை கொடுத்ததா தெரியல. அதில் என்னென்ன சிக்கல்கள் எழுந்தது, ஒரு கோடி பேர் ஏன் சேர்க்க முடியல, அப்படி சேர்க்க நிர்ணயம் பண்ண இலக்குகளை வந்து அடைகிறதுக்கு ஏன் அவங்களுக்கு அவ்வளவு கடினமாக இருந்தது? தொடர்ந்து செய்திகளை வழங்குகிறோம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறோம். நன்றி, வணக்கம்.